மருத்துவ பீடத்துக்கு தெரிவான முதலைக்குடா மகா வித்தியாலயத்தில் படித்து மருத்துவ பீடத்துக்கு தெரிவான அந்த மாணவனை தேடி நான் இப்போ நீண்ட நேரம் அலைஞ்சு வந்தேன். நான் அந்த இதில் வந்து நான் வந்து உங்களை சந்திக்க எந்த கிரவுண்ட் அது?
முனைக்காடு.
முனைக்காடு. என்ன கிரவுண்ட்?
முனைக்காடு. அது முதலைக்குடா, முனைக்காடு மாரியம்மன் கோயில் சந்திக்கிறோம்.
முனைக்காடு மாரியம்மன் கோயிலில் சில இளைஞர்கள் நின்றாங்க. நின்றதில் அவங்க வந்து அதில் ஒருவர் என்ன நல்ல அடையாளம் கண்டதில் அவர் வந்து சொன்னார், இவர் 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து எனக்கு தெரியும், இவர் தேடுற இடத்த நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சி கட்டாயம் அவருக்கு காட்ட வேணும்னு சொல்லி அவரோட இவர் அனுப்பியிருந்தார். அவர் அந்த காலத்தில் ஒரு மிகவும் பேசப்பட்ட ஒரு நபர். அவர் இவர் இல்லை, அவர் தான் இவரை பிடிச்சி அனுப்பியிருந்தார். அவர் என்ன மதிக்கி சொன்னார், ஒரு வசனம் மட்டும் சொன்னார் அந்த இளைஞன். அந்த காலத்தில் இந்த பிரதேசத்தில் என்ன நிகழ்வுகளோ என்னவோ உடனே நிற்கிறேன்னு சொன்னால் இவர் தான் நிற்பார். இவர் அந்த காலத்திலேயே மிகவும் நமது பிரதேசங்களில் இருந்து செய்திகளை ஒளிபரப்பி ஒரு முக்கியமானவர் என்று சொல்லி இவரையும் இந்த வீட்டை காட்டுறதுக்கு அனுப்பி. அந்த வகையில் தம்பி உங்களோட பேர் என்ன?
என் பேர் மிதிலேஸ்வரன்.
ஆ?
மிதிலேஸ்வரன்.
மிதிலேஸ்வரன். இவருடைய பேர் வந்து மிதிலேஸ்வரன். நீங்கள் உங்களோட ஊர்?
முனைக்காடு.
முனைக்காடு. இப்போ நீங்கள் இவரை காட்ட வந்து இப்போ நிற்கிற இடம்?
முதலைக்குடா.
முதலைக்குடா. அப்போ முனைக்காட்டிலேருந்து இப்போ எனக்கு முதலைக்குடாக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்கோம்.
உங்களுக்கு வந்து என்ன இங்கே காட்ட வேணுமென்று சொல்லி உங்களை பிடிச்சி அரேஞ்ச் பண்ண உங்களோட பேர் என்ன?
அவர் தனவாலன்னு சொல்கிறேன்.
ஆ, தனவாள் என்ன? ரைட். இப்போ இது என்ன ரோடு இது?
இது குளக்கட்டு ரோடு.
குளக்கட்டு வீதி. குளக்கட்டு வீதி, முதலைக்குடா.
முதலைக்குடா.
ரைட். நன்றி தம்பி, நன்றி. என்ன வீதி தம்பி இது?
குளக்கட்டு ரோடு.
இது குறிஞ்சாத்தீவு முதலக்குடா.
குறிஞ்சாத்தீவு நான் இந்த மெடிசினுக்கு ஒரு பொடி இந்த டாக்டருக்கு எடுபட்டிருக்கேன், அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நான்.
முதலக்குடா.
உங்களுக்கு யார் அவர்?
பேரன்.
ஆ?
பேரன்.
பேரன். உங்களுக்கு பேர் என்ன பேர் அவர்?
துஷன்.
ஆ?
துஷன்.
துஷ?
துஷன், துஷன்.
துஷன். பேர் என்னடா அப்படி உங்களோட மகன் மகன்?
மகள்ற மகன்.
உங்களோட மகள்ற மகன்.
மகன்.
அவர் டாக்டருக்கு படிக்க எடுபட்டிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
ஆ, எந்த ஸ்கூலில் படிக்காரு?
முதலக்குடா.
ஆ?
முதலக்குடா.
முதலக்குடா ஸ்கூல்லாம் படிக்கவரா?
ஓ.
ஆ, ரைட். அவர் இப்படி டாக்டருக்கு எடுபட்டது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஓ.
ஆ, எப்படி பார்க்குறீங்க அதை?
நல்ல சந்தோஷம்.
ஆ?
நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். அவங்களோட அப்பா என்ன செய்கிறார்?
தெய்வநாயகம்.
அவர் அப்பா தெய்வநாயகம். என்ன வேலை செய்வார்?
ஓய்.
அவர் அப்பா என்ன வேலை செய்கிறார்?
இந்த வெள்ளாமை தொழில்.
ஆ, விவசாயி.
ஓ.
ஆ, ரைட். குடும்பத்தில் எத்தனை பேர் அவர்?
அவைய மூணு பேர்.
மூணு பேர் என்ன? அப்போ இவர் வந்து முதலக்குடா மகாவித்தியாலயத்தில் படிக்காரு.
ஓ.
இந்த ரோட்டை என்னன்னு சொல்கிற?
குளக்கட்டு ரோட்டு.
குளக்கட்டு ரோடு என்ன? ஆ, அப்போ நல்ல சந்தோஷம் உங்களுக்கு.
ஓ.
ஆ, அவர் இப்போ டாக்டருக்கு எடுபட்டு வந்தோன்னு உடனே உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா?
ஓ.
ஆ, அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஓய்.
அவர் வந்து சொன்னோன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது பாஸ் பண்ணது தானே.
பாஸ் பண்ணவரா? ஆ.
மிகவும் முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருந்தேன். அந்த இடம் அந்த முதலக்குடா. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த காலத்தில் எனக்கு தெரியும், நான் இந்த வேற வந்து அதாவது மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கார் என்ற உடனே இவர் நான் விசாரித்து விசாரித்து வந்தேன். நான் அவை முதலக்குடாவா முனக்கடா என்று எனக்கு தெரியாது. ஆனால் முதலக்குடா மகாவித்தியாலயத்தில் படிக்கிறார் என்ற விஷயம் தான் நான் அறிஞ்சேன். அதன் அடிப்படையில் நான் இப்போ தற்போதைக்கு வேற தேடி நான் வந்து முனைக்காட்டுக்கு தான் முதலாவது சென்றிருந்தேன். அந்த முனைக்காட்டுக்கு போகலாங்க கிரவுண்டுக்குள்ளே பல இளைஞர்கள் நின்றாங்க. அவங்ககிட்ட கேட்டேன். உடனடியாக அவடத்த இளைஞன் இவர் யார் யார் என்று கதைக்கக்குள்ள அதில் இருந்த ஒரு இளைஞன், இவர் ரவி என்ன, இவர் எனக்கு பழைய முதலே தெரியும். 2005 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இங்கே வந்து போனவர். இவர் முதலும் விரைவுமான ஒரு செய்தியாளர் மாத்திரமல்ல, இவர் வந்து பல ஒரு சமூக சேவையும் செய்த ஒரு ஊடகவியலாளராகவே நாங்கள் இவருக்கு உதவி செய்வோம் என்று ஒரு இளைஞன் இவர் முதல் தடவையாக தனது மோட்டார் சைக்கிளில் வந்து இவர் எங்கு இருக்கிறார் என்று அறிந்ததன் பின்பு மீண்டும் என்னை அழைத்து கொண்டு இவருடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த வகையில் அந்த இளைஞனுக்கு நான் முதற்க நன்றி தெரிவிக்க வேண்டும். என்னை முனைக்காடு கிரவுண்டில் இருந்து இந்த அழைத்து வந்து இவருடைய இந்த இளைஞனின் வீட்டை காட்டினது மாத்திரமல்ல, என்னை அறிமுகம் செய்து விட்டு சென்றார். அதன் அடிப்படையில் நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இவரை பார்த்தோம் என்று சொன்னால் இவர் வந்து ருஜான் இவருடைய தந்தையினுடைய பேர் தெய்வநாயகம் ருஜான். அதே போன்று இந்த முதலக்குடா கிராமத்தை பற்றி சொல்வதனால், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற சூரியன் மறைகின்ற பிரதேசமான முதலக்குடா பிரதேசம், படுவாங்கரை என்று சொல்லப்படுகின்ற சூரியன் மறையப்படுகின்ற படுவாங்கரை பிரதேசத்தை முதலைக்குடாவைச் சேர்ந்தது. அதே போன்று வீரம் விளைந்த நிலம். அந்த காலத்தில் மிகவும் பேசப்பட்ட ஒரு கிராமம் இந்த முனைக்காடு முதலக்குடா. அதாவது அந்த காலங்களிலே மிகவும் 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 ஒரு மிகவும் பேசப்பட்ட ஒரு இரண்டு கிராமங்கள். அந்த வகையிலே நான் அந்த காலங்களிலே வந்த காலங்களிலே எனக்கு மிகவும் ஞாபகம். ஆகவே இவர் வந்து ஆரம்பத்திலே முதலைக்குடா கனிஷ்ட வித்தியாலயத்திலே 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை அங்கே தான் பயின்றிருக்கிறார். ஆண்டு தொடக்கம் ஆண்டு 5 வரை கல்வியேற்று அங்கு 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைக்கு தோற்றி 173 புள்ளிகளை பெற்று 173 புள்ளிகளை பெற்று 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடைந்திருக்கிறார். அதன் பின்பு முதலைக்குடா மகாவித்தியாலயத்துக்கு சென்று அங்கே GCOL சாதாரண பரீட்சையிலே 9 பாடங்களில் ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். அதன் பின்பு அங்குள்ள பயோஸ்ட்ரீம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில காலங்களில் இவர் உயர்தரத்துக்கு தோற்றி அங்கு வந்து முதலாவது தடவையாக 3 சி சித்திகளை பெற்றிருக்கின்றார். 3 சி சித்தியத்தை பெற்று ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஆனால் எனது இலட்சியம் மருத்துவர், ஆகவே நான் மீண்டும் படிக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் யாழ்ப்பாணம் சென்று யாழ்நகருக்கு சென்று அங்கு கல்வி ஏற்றிருக்கின்றார். அங்கு கல்வி ஏற்ற பின்பு தற்போது புறப்பட்ட அவருடைய பரீட்சை பருவ 2AB, அதன் அடிப்படையில் இவருக்கு பயாலஜி தான் பி எடுத்திருக்கிறார். அதன்படியில் ருஜான், நீங்கள் வந்து கல்வி கற்ற பாடசாலை ஆரம்பத்தில்
நான் ஆரம்பத்தில் வந்து முதலைக்குடா கனிஷ்ட பாடசாலையில் தான் ஆரம்ப கல்வியை கற்றேன். அதுக்கு பிறகு ஆறாண்டுக்கு வந்து முதலைக்குடா மகா வித்தியாலயத்துக்கு போனேன். அங்கே ஓஎல் எழுதி அங்கே தான் ஏஎலும் படித்தேன். நான் ஏஎல் அங்கே படித்து ஃபஸ்ட் சை ரிசல்ட்ஸ் எனக்கு 3C வந்தது. அதுக்கு பிறகு இப்போ செகண்ட் சை நான் எடுத்தேன். நான் அந்த செகண்ட் சையில் வந்து 2AB results வந்தது. இப்போ எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 61. எனக்கு மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்கிற வாய்ப்பு.
ஆகவே நீங்கள் வந்து பாடசாலையில் படிச்சிருப்பீங்க, அதே போல் வந்து ப்ரைவேட்டில் டியூஷனுக்கு போயிருப்பீங்க, அதே போல் யாழ்ப்பாணத்தில் போய் படிச்சிருக்கிறீங்க. அந்த வகையில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் யார் யார்கிட்ட எல்லாம் கட்டீங்க?
நான் இங்கே ஃபஸ்ட் சை வந்து இங்கே ப்ரொஜெக்ட் கிளாஸ் நடந்தது. இங்கே தான் ஆசிரியர்கள் rhyme sir, Sulochana teacher, Ashish sir, Jothi அண்ணா அவங்க படிப்பித்தது. அதே போல் வந்து ஸ்கூலில் வந்து ஃபிசிக்ஸ் வந்து ஆசிஸ் சார், கெமிஸ்ட்ரி வந்து கோத்தனம் சார், ஜெயசிலி டீச்சர். அதே போல் வந்து பயாலஜிக்கு சனாத்தனி டீச்சர், கிருஷ்ணா டீச்சர் அவங்க வந்து படிப்பித்தவங்க. செகண்ட் சை நான் ஜஃப்னா தான் போனேன். ஜஃப்னாவில் வந்து ஃபிசிக்ஸுக்கு வந்து கோன் சார், குமரன் சார் ஆக்கள்கிட்ட போனது. கெமிஸ்ட்ரி டயஸ் சார்கிட்ட போனேன்னா, பயாலஜி வந்து குணசீலன் சார்கிட்ட போனேன்.
அவங்ககிட்டலாம் போயிட்டு தான் படிச்சிருக்கிறீங்க. ஆகவே நீங்கள் படித்த காலங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
படித்த காலங்களில் வீட்டுச்சூழல் வந்து கொஞ்சம் கற்றலுக்கு வந்து வசதி குறைவாக இருந்தது. அதே போல் நிதி பிரச்சனைகளும் எனக்கு வந்தது. அதே மற்றும்படி பிரச்சனை.
பிரச்சனை நீங்கள் அதில் எவ்வாறு சமாளிச்சீங்க?
எனக்கு வந்து உதவிகள் கிடைச்சது வந்து இப்போ சனாதனி டீச்சர், கோபாலபிள்ளை சார் எல்லாமே வந்து நிதி உதவி செஞ்சவங்க.
யார் அது?
சனாதனி டீச்சர் எங்களுக்கு அங்கே ஸ்கூலில் படிப்பித்த டீச்சர். அதே போல் பிரின்சிபலாக இருந்தவர் கோபாலபிள்ளை சார், முன்னாள் பிரின்சிபல், அவங்க வந்து உதவி செஞ்சவங்க. அதே போல் நான் சொல்ல வேண்டியது, இப்போ நான் செகண்ட் சை வந்து ஜஃப்னாவுக்கு போனேன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து உதயமா சார். அவர் வந்து கோட்டக்கல்வி பணிப்பாளர். அவர் தான் எங்களை வந்து ஜஃப்னா அனுப்புனவர். அதே போல் கோத்தனன் சார், சனாதனி டீச்சர் அவங்களும் அந்த அதுக்குரிய செலவு பொறுப்பேற்று என்னை படிப்பித்தவங்க.
படிச்சேன். இப்போ இந்த உங்களோட பாடசாலையில் நீங்கள் ஆரம்பத்தில் கனிஷ்ட பாடசாலையில் படிச்சிருக்கிறீங்க, அப்புறம் வந்து உங்களுடைய முதலக்குடா மாவட்டத்தில் படித்து நீங்கள் ஒரு மருத்துவ பட்டத்துக்கு தெரிவு செய்தீங்க. எவ்வாறாக இருந்தாலும் உங்களுக்கு குத்தப்பட்ட முத்திரையை வந்து முதலக்குடா மகாவித்தியாலயனுடைய மாணவன் என்பது தானே. அவை உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய முதலக்குடா மகாவித்தியாலயம் தொடர்பாக என்ன சொல்ல போகிறீங்க?
இது முதலைக்குடா மகாவித்தியாலயத்தில் படித்து என்ன பண்ணுறதா என்ன இது இது நான் என்னென்னாலும் இது வந்து ஸ்கூலுக்குரிய பெருமையாக தான் பார்க்கேன். ஏனெண்டா நான் இப்போ எனக்கு 9A கிடைச்ச உடனே நான் டவுன் பக்கம் போகலை. ஏனெண்டா எனக்கு இங்கே படித்து இங்கே என்ன பண்ணணுமன்ற விருப்பம் தான். அதே போல் இங்கே படிக்கிறதுக்கு டீச்சர்ஸ்மார் எல்லாருமே வந்து ஃபுல் ஹெல்ப் பண்ணாங்க, ஃபுல் சப்போர்ட் தான். பிரின்சிபலும் அதோட ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தவர்.
அந்த வகையில் அதாவது உங்களுக்கு ஓரளவு சமாளிக்கக்கூடியதாக இருந்தது. எதிர்கால இலட்சியம் என்ன?
இந்த லட்சியம் வைத்தியத்துறையில் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்டாக வரணும்.
வைத்தியத்துறையில் ஒரு கார்டியாலஜிஸ்டாக வரணும். அது மாத்திரமில்லை, நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் என்ன?
நான் செகண்ட் சைடில் 2AB வருமென்று தான் எதிர்பார்த்தேன்.
நீங்கள் எதிர்பார்த்தது 2AB தான், வந்ததும் 2AB தான். ஆகவே நிச்சயம் நீங்கள் மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்படுவீங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருந்தீங்க. என்ன அவை உங்களுடைய தாய் தந்தை அவர்களுடைய இந்த ரிசல்ட்ஸ் வந்தோன்னே அவங்களுடைய அதாவது மகிழ்ச்சி எவ்வாறு இருந்தீங்க?
அம்மா தான் ரிசல்ட்ஸ் வரக்குள்ள பக்கத்தில் நின்றவ. அம்மாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. அது இப்போ சைலே நானும் அம்மாவை ஏமாற்றின போல தான். ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது இப்போ சைடில் வந்து அந்த ரிசல்ட்ஸ் எடுக்க நான் தவற விட்டுட்டேன். ஆனால் இந்த தடவை எடுத்ததும் அந்த பெஸ்ஸையில் இருந்த வழியையே மறைக்கிற மாதிரி இருந்தது.
நீங்கள் ஒரு வேர்ட் ஒன்று யூஸ் பண்ணீங்கன்னா நான் பெஸ்ட்டாக இல்லாமல் ஏமாத்துறேன்னு சொன்னேன். ஏன் அது?
அது இப்போ அவன் ஒரு ஆள் வச்சிருக்க நம்பிக்கையை உடைக்கிறன்றது ஏமாத்துற மாதிரி தானே.
அது ஒரு ஏமாற்றம் வந்து நீங்கள் யோசிக்க, அது ஏமாற்றம் இல்லை. என்ன இது ஒரு பரீட்சை தானே, போட்டி பரீட்சை என்ன, அந்த பரீட்சையில் வர பெறுவர் தான் இது. அந்த வகையில் பார்க்கக்குள்ள இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
இப்போ வந்து ஏ லெவலை பொறுத்த வரைக்கும் 3 சைன்றது நமக்குரியது. நம்ம வந்து நம்மளோட லட்சியத்தை அடையும் வரைக்கும் அந்த 3 சையையும் நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ சையோட நித்தாட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா 3 வாய்ப்புன்றது நம்மளோட உரிமை. நம்ம அதை நிச்சயமாக சிறந்த முறையில் பாவிச்சு கொள்ளணும் விரும்புகிறேன்.
ஆகவே மிகவும் ஒரு சீரான ஒரு பாதையிலே பயணம் செய்த இந்த முதலைக்குடாவைச் சேர்ந்த இந்த மாணவன், முதலைக்குடா மகாவித்தியாலயத்தை சேர்ந்த மாணவன், அதாவது 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலும் சித்தி அடைந்து, அதாவது சாதாரண தரத்திலே 9 ஏ சித்திகளை பெற்று, 7இலே 2 ஏ பி சித்திகளை பெற்று, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே 61வது நிலைக்கு வந்து தற்போது மருத்துவ பட்டத்துக்கு வந்திருக்கிறார். எதிர்கால லட்சியம் ஒரு இருதய சிகிச்சை நிபுணராக வர வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வகையிலே இவருடைய பாதையானது பயணமானது அதாவது முள் நிறைந்த பாதை தான். ஆனால் அவர் வந்து நிச்சயமாக அந்த இலக்கை அடைவார் என்கின்ற நம்பிக்கையில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறியவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து படிப்பித்த டீச்சர்ஸ்மார் வந்து Sanathani teacher, Govardhanan sir, Ashish sir, Jayasheeli teacher, Krishna teacher, அவங்க வந்து ஸ்கூலில் படிப்பித்த டீச்சர்ஸ். அதே போல் இங்கே நான் எனக்கு பெஸ்ஸையில் படிப்பித்த ஜோதி அண்ணா, ஞானம் சார், சுலோச்சனா டீச்சர், ரஹீம் சார் அவங்களுக்கும், ஜஃப்னாவில் படிப்பிச்ச Gunaseelan sir, Guhan sir, Kumaran sir, Dias sir அனைவருக்கும் இந்த இடத்துல நன்றியை கூற விரும்புகிறேன். ஸ்காலர்ஷிப்பில் வந்து 173 வந்தது. நான் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணேன். அதே போல் இந்த ஓ லெவலில் வந்து ஸ்கூல்லேயே முதல் தடவையாக 9 எடுத்தேன். ஏ லெவலில் வந்து ஃபஸ்ட் சை 3C, second சையில் 2AB எடுத்தேன். என் லட்சியம் வந்து மருத்துவத்துறையில் ஒரு சிறந்த கார்டியாலஜிஸ்டாக வாரது தான் இந்த விருப்பம். நான் செகண்ட் சை வந்து ஜஃப்னா போய் தான் படித்தேன். நான் இதுக்கு காரணமாக இருந்த Udayama sir, Sanathani teacher, Govardhanan sir, அதே போல் எனக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்ச கோபால பிள்ளை சார், ஐலேஸ்வரன் சார், எங்களோட பிரின்சிபல் அவர், அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து மருத்துவத்துறையில் வந்து 61வது டிஸ்ட்ரிக்ட் ரேங்கில் தெரிவு செய்யப்பட்டிருக்கேன்.